தெரிஞ்சாலவோ தெரிஞ்சாலவோ சொல்லி வரேன்.
நாடாள நாளையிலே அந்த கதை சொல்லி
ஆமா ஐயா நாடாள நாளையில நடந்த கதை சொல்லி வர
ஆமா உலகால நாளையில
புத்தகத சொல்லி வர
உலகால நாளையில
நாளையில தம்பி புத்தகத சொல்லி வர.
ராஜானு சொல்லி வருகிறேன் கேள் என்று சொல்லவோ தொடங்கினாரப்ப.
ஆமா. ஆமா.
பகோரமணி பிராமணனாகப்பட்டவனா அதாவது பேரமணி பிராமணன் காசிக்கு சென்று விட்டான்.
ஆமாம். ஆமா.
பகோர் முனி பிராமணனாகப்பட்டவன் பாடசாலைக்கு போக வேண்டும் அப்படி என்று பாடசாலையில கொண்டு சேர்த்தாங்க.
ஆமா. ஆமா.
பகோர்முனி
ஏமோ உனக்கு இவ்வளவு பெரிய புரியாம இருக்கு.
ஆமா எப்பா பகோர்முனி வாடா உன்னை பாடசாலையில சேர்க்கிறேன் அப்படி என்று தாயாகப்பட்ட தர்மதேவி அம்மனாகப்பட்டது.
ஆமா. ஆமா. ஆமா.
அந்த பாடசாலை தன்னை தேடி தந்தான தானா
ஆமா. பாபசாலை கண்ண தேடிய தந்தான தான
பத்தினியால் ஓடி வர்றாளே தந்தான தானா.
பத்தினிய ஓடி வந்தானே தந்தான தான.
பாடசாலைக்கு ஓடி வந்து மகனை பாடசாலையில பள்ளிக்கூடத்துல சேர்த்து விட்டு எப்பா நல்லா படித்து விட்டு பிள்ளைகள் எல்லாம் பார்த்தது இவன் ஐயருட்டு பிள்ளையாச்ச சிண்டு வளர்த்திருக்கிறான்.
ஆமா. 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 ஆமா.
சொட்ட தலை சொட்டையா போச்சு.
சொட்டையில எப்படி சிண்டு வளர்த்தாரு?
ஏதாவது ஸ்டைல வளரும், முன்முடி பின்முடி வளரும்.
ஆமா.
நடுவுல மட்டும் சொட்டையா இருக்கும்.
நடுவுல மட்டும் சொட்டையா இருக்கும்.
ஆமா பார்த்தாங்க பிள்ளைகள் எல்லாம்.
ஆமா. ஆமா.
ஏ தம்பி, உன் பேர் என்னடா?
என் பேரு பவர்முனி.
உன் பேரு பகவமணி.
ஆமா.
உங்க அப்பா பேர் என்னடா?
தெரியலடா.
இல்லை, அப்பன் பேரு தெரியாது அனாத பல, அப்பன் பேரு தெரியாது அனாத பல அப்படின்னு தலை போட்டு
ஓ. ஆமா. ஆமா. வா. ஏய் வலிக்குதுடா. ஏய் என்னடா அடிக்கிறீங்க?
அனாத பல.
நான் போய் எங்க அம்மாட்ட போய் எங்க அப்பா பேர் தானே தெரியல, சரி எனக்கு பேர் தெரியல. நான் போய் எங்க அம்மாட்ட என்னை யாருக்குமா பெத்த, எங்க அப்பா யாரு, எங்க போன குட்டிதாரா போனவ அப்படின்னு கேட்டுட்டு வந்து உங்களை நான் நாளைக்கு பேசுறேன். ஏய் அம்மா, ஏம்மா, ஏம்மா,
ஏண்டா அழுவுற?
ஏம்மா,
அட அறிவுட்ட பிள்ளை, நான் எப்படியா பள்ளிக்கூடத்தில் சேர்த்துட்டு வந்தேன், அழுவாத சொல்லு, ஏன் அழுவுற?
ஏம்மா, ஏம்மா, என்னை யாருக்குமா பெத்த?
ஓ, உங்க அப்பனுக்கு தான் பெத்தேன்.
அயோத்திக்கு பெத்தியா?
அச்சே, அறிவுட்ட நாய, உங்க அப்பனுக்கு தான் பெத்தேன்.
ஓ ஒப்பையாமா பெத்த?
ஏய், அழுவாத சொல்லு.
ஓ ஏம்மா, ஏம்மா, ஓ ஏமா சித்தப்பனுக்கு பெத்தியாமா?
ஏய், ஏன்டா அழுவுற? அச்சே, அறுவட்ட நாய, யாரு ஏன்டா அழுவுற?
ஓ ஓ ஏமா அம்மா அண்ணனுக்கு பெத்தியாமா?
உங்க அப்பனுக்கு தான் பெத்தேன்.
அந்த அண்ணனுக்கு
அடாடாடா, கர்மம் தான் பிடிச்சவன்.
ஏய், அப்பா யாரு தெரியுமா?
எங்க அப்பா யாருமா? ஆமா.
தம்பி, நீ பிறந்த நாடு நட்சத்திரம் சரியில்லாத காரணத்தினால், உனக்கு தோஷம் உண்டு.
ஆமா,
உனக்கு 16 வயது ஆன உடனே, நீ பஞ்சமா ஜாதியில பொண்ணு எடுப்பான்னு உன் ஜாதகத்துல இருக்கிறது.
ஆமா, ஆமா.
இந்த தோஷத்தை போக்கணும்னா, காசிக்கு சென்று, புண்ணிய மடுவுல குளித்து நீராட வேண்டும் என்று சொல்லி காசிக்கு போயிருக்கிறாரு உங்க அப்பா.
ஆமா, ஆமா, ஆமா.
உங்க அப்பா பேர பேரையமணி பிராமண.
ஆமா.
எப்பா, தோஷம் கழிக்க போயிருக்கிறார்.
தோசை கைக்க போயிருக்காரா? எம்மோ, என் தோஷத்தை கைக்க என்னாலதான் முடியும். எனக்கு பதிலா அப்பா சாப்பிட்டா சரியாகுமா? எப்படி சரியாகும்? என் பசி நான் தான் சாப்பிடணும். நீ கட்டு.
அப்படியே உதடா. ஆ, உத, உதடா, உத, உத, உத. உதைங்க, அப்படிதான் உதைக்கணும். ஆ, இது உதைக்கிற பந்து தான், அப்படிதான் உதைக்கணும். உத, உத, கையால் எடுக்காத, கையால் எடுக்காத, கையால் எடுக்காதடா, கையால் எடுக்காத. அப்படி உதைங்க, காலால் உதைங்க. உத, உத, எடுக்காத, கையால் எடுக்காத, கையால் எடுக்காத, உத, வேகமா உத. அப்படிதான். உத, உத, அப்படிதான் வேகமா உதடா. ஓடு, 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 ஓடுறா, ஓடுறா ருத்ரா, ஓடுறா. பிடிக்காதடா, உதடா, உத.